கடமையா தேர்வா? கடமை என்றால் என்ன? நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய செயல்தான் கடமை. தேர்வு என்பது என்ன? அது நமது தனிப்பட்ட விஷயம், நமக்கானது. அதை வேண்டுமென்றால் செய்யலாம் அல்லது இல்லை என்றால் விட்டுவிடலாம். அது நமது சுதந்திரத்திற்கு உட்பட்டது. இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் ஒரு உதாரணத்திற்கு செல்வோம். நமக்கு எரிவாயு உருளை தேவைப்படுகிறது. கேஸ் சிலிண்டர் புக் செய்யும் பொழுது என்ன செய்வோம்? குறிப்பிட்ட எண்ணிற்கு தொலைபேசியில் அழைக்கின்றோம். அழைத்த உடனேயே இரண்டு செய்திகள் சொல்லப்படுகின்றன. உங்களுக்கு மொழி வேண்டும் என்று கேட்டால் எண் 1 அழுத்தவும். 3 மொழிகள் வரும், தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி. இந்த மூன்றில் எது தேவையோ, எந்த மொழி தேவையோ அதற்கு எண் 1 அழுத்திக் கொள்ளுங்கள் என்று வரும். இல்லை என்றால் கேஸ் புக்கிங் செய்ய வேண்டும் என்றால் 2 அழுத்துங்கள் என்று வரும். இப்ப இந்த இரண்டில் எது கட்டாயம், எது தேர்வு என்று கேட்டால் நிச்சயமாக நமது பதில் என்ன? கேஸ் புக்கிங் தான் கட்டாயம். மொழி தேர்வு என்பது நமது சுதந்திரம், தேர்வு. மொழி எதுவாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டியது என்ன? கேஸ் புக்கிங் தான் கட்டாயம் செய்ய வேண்டியது. அதே போன்றுதான் யோவானும் இன்று நமக்கு ஒரு கேள்வி எழுப்புகின்றார். பிறரன்பு என்பது கடமையா தேர்வா என்று கேட்டால் நிச்சயமாக பதில் என்னதான் இருக்க வேண்டும்? பிறரன்பு என்பது கடமை, அது நமது தேர்வு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறரன்பு என்பது எப்பொழுது தேர்வாக இருக்கும்? நான் அன்பு செய்வேன், ஆனால் என்ன வழிகளில் அன்பு செய்கிறேன் என்பது மட்டும் நமது தேர்வு. சில பேர் அழகான கனிவான பேச்சின் வழியாக அன்பு செய்கின்றார்கள். சில பேர் மற்றவருக்கு உதவி செய்து அன்பு செய்கின்றார்கள். சில பேர் மற்றவருக்கு அருகிலேயே துன்பப்படும் நேரத்தில் அருகிலேயே இருந்து உதவி செய்கின்றார்கள். சில பேர் தங்களது பணியின் வாயிலாக, ஆசிரிய பணியோ அல்லது மருத்துவ பணியோ ஏதாவது ஒரு பணியின் வழியிலாகவோ அன்பு செய்கின்றார்கள். இதெல்லாம் நமது தேர்வு, பிறரை அன்பு செய்வதற்கான தேர்வு. ஆனால் கட்டாயம் என்பது என்ன? நாம் பிறரை அன்பு செய்தே ஆக வேண்டும். எப்படி அன்பு செய்யலாம் என்பதுதான் தேர்வே ஒழிய அன்பு செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாகின்றது. இதை பொருளை உணர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு வழியை தேர்வாக எடுத்துக்கொள்வோம். கட்டாயமாக பிறரை அன்பு செய்ய கற்றுக்கொள்வோம்.